பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததால் பல கட்சிகள் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் அதிருப்தியில் இருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது ஏற்கனவே அதிமுக கட்சிகளிலிருந்து நிர்வாகிகள் பலர் விலகி வர நிலையில் தேமுதிக மற்றும் புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகளும் விலகுவதாக கூறப்படுகிறது இந்நிலையில் தற்போது அதிமுக கூட்டணிகளிலிருந்து முதல் முறையாக எஸ்டிபிஐ கட்சி அதிகாரப்பூர்வமாக வெளியேறியுள்ளது இந்த அறிவிப்பை அந்த கட்சியின் பொதுச்செயலாளர் அபு பக்கர் சித்திக் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார் குறித்து அவர் பேசும்போது பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் எந்த அரசியல் கட்சியுடனும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் தேவை என்றால் யார் காலிலும் விழுவார்கள் தேவையில்லை என்றால் யாரை வேண்டுமானாலும் எதிர்ப்பார்கள் இதுதான் பாஜகவின் நிலைப்பாடு அவர்களோடு கூட்டணி வைத்த கட்சிகள் எல்லாம் அழிந்துவிட்ட நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் ஒரு கட்சி அழிய போகிறது என்று கூறினார் மேலும் அதன் காரணமாக அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அவர் அறிவித்து அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது